India versus Bangladesh T twenty World Cup மேட்ச்ல இந்தியா டீம் ஐம்பது ரன் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கான இந்தியா டீம் அதிரடியா பேட்டிங் ஆனாங்க. நம்ம கிங் கோலி முப்பத்தி ஏழு ரன்னும், ரிஷப் பண்ட் முப்பத்தி ஆறு ரன்னும், சிவம் தூபே முப்பத்தி நாலு ரன்னும் அடிச்சாங்க. ஹார்திக் பாண்டியா இருபத்தி ஏழு பால் ஆஃப் செஞ்சுரி அடிக்க இந்தியா டீம் இருபது ஓவர் முடிவுல அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன் எடுத்திருந்தாங்க. நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்னை டார்கெட்டா வச்சு கல்யாண பங்களாதேஷ் டீமும் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. அதிகபட்சமா சாண்ட்ரோ நாற்பது ரன் அடிக்க இந்தியாவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாத பங்களாதேஷ் டீம் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்தாங்க. இருபது ஓவர் முடிவுல எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி நாற்பத்தி ஆறு ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க பங்களாதேஷ் டீம். இந்தியா டீம் ஐம்பது ரன் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இந்த வெற்றிக்கு இந்தியா டீம் சிறப்பா பேட்டிங் ஆனாங்க. அதை விட சிறப்பா பவுலிங்கும் போட்டாங்க. தொடர்ந்து இரண்டு வெற்றிகளோட இந்தியா டீம் பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் இடத்துல இருக்காங்க. இந்தியா டீமோட இந்த மாபெரும் வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.